பதினெட்டு ஐடிஐ பேட்சுக்கு இருந்த தேர்வு முறை மாற்றம் செய்யப்பட்டு, அதாவது எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு என அனைத்திலும் பங்கேற்று பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டார்கள். எனவே பழைய தேர்வு முறையில் தற்போது நிலவும் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஐடிஐ தொழிற்பழகுனர் பயிற்சி முடித்தவர்களுக்கு பணி நியமனத்தில் முன்னுரிமை அளித்து வேலை வழங்கிட வேண்டும். எனவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் special recruitment drive for I T I holders என்று மின்சார வாரியம், போக்குவரத்து துறை உள்ளிட்ட தமிழக அரசின் அனைத்து துறைகளிலும் உள்ள ஐடிஐ தொழிற்பயிற்சி தகுதிக்கான காலி பணியிடங்களை சிறப்பு நேரடி நியமன தேர்வின் மூலம் வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். உடனடியாக.
படிச்சவங்கன்னா கண்டிப்பா அந்த தொழில் தெரிஞ்சிருக்கும். அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்? இரண்டு வருஷம் அவங்க படிச்சுட்டு வராங்க, ஒரு வருஷம் களப்பணி ஆற்றுறாங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். மேல போடக்கூடிய இன்சுலேட்டர் என்ன, அது எவ்வளவு கெப்பாசிட்டி தாங்கும், அது ஒயர் எவ்வளவு தாங்கும், அதை படிச்சுட்டு தான் வராங்க. படிக்காம எக்ஸ்பீரியன்ஸ்ல வரக்கூடியவங்க ஒரு யூகிச்சு தான் செய்வாங்க. படிச்சு வரக்கூடியவங்க அதை ஒரு வருடத்திலே கத்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்கள பணியமர்த்தது நல்லதா, ஒண்ணும் தெரியாத ஆட்களை பணியமர்த்தது நல்லதான்னு யோசிக்கணும். சில அரசியல் காரணங்களுக்காக பண்ணதா இருந்தாலும் நான் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த இந்த முறையாவது கண்டிப்பாக ஐடிஐ படித்த அனைத்து பேருக்கும் நீங்க வேலை வாய்ப்பை வழங்கணும். வரக்கூடிய காலங்களிலும் ஐடிஐ படிக்கக்கூடியவங்களை ஒவ்வொரு முறையா படிப்படியாட்டி வேலைக்கு அமர்த்தணும். இது என்ன காரணம்னா, ஒரு வயசுல ஒரே ஒரு வயசு மூத்ததுனால நான் வேலையை இழந்தேன். இதே மாதிரி பல பேர் இருப்பீங்க. இன்னைக்கு எங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு. இதுக்கு குறைவான இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க, அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க. அவங்களுக்காக நாங்க போராட வந்திருக்கோம். நாங்க எவ்வளவு தூரத்துல இருந்து, சென்னையில இருந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. இதையாவது நீங்க தெரிஞ்சாக்கணும். கண்டிப்பாட்டு ஒவ்வொரு வருடங்களிலும் ஒவ்வொரு நம்ம காலி இடங்கள் வரும்போதும் ஐடிஐல நீங்க ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் பேர் ஐடிஐ நிரப்புங்க, பத்து பெர்சன்டேஜ் வர கொடுங்க. நான் ரொம்ப எதிர்பார்க்க முழுசா நூறு பெர்சன்டேஜ் எங்களுக்கு தாங்க நான் கேட்கல. தொண்ணூறு பெர்சன்டேஜ் ஐடிஐ தாங்க, பத்து பெர்சன்டேஜ் அவங்களுக்கு கொடுங்க. அப்ப எங்களுக்கு ஐடிஐன்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கீங்கல்ல, அதை போய் நீங்க க்ளோஸ் பண்ண வேண்டியதான். நாங்க அப்படிதான் சொல்ல முடியும். நான் வேலை கிடைக்கும் ஆதங்கத்தை நாங்க பேசலாம். ஏன்னா அப்ப ஐடிஐ தொடங்கிருக்குன்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும்ல. கண்டிப்பா மதிப்பு கொடுத்தாதானே அவங்க அடுத்த இளைய தலைமுறைகள் அதுக்கு படிக்க வருவாங்க. அதே மாதிரி இதை காரணம் காட்டி கண்டிப்பாக தமிழக அரசு தெரிவிச்சாக்கணும். பெண்கள், எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, என் கூட படித்த வளர்மதி இங்க வந்து ஏரியா ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னாங்க. நான் அது வரைக்கும் சந்திக்கல, இந்த போராட்ட காலத்துல தான் முதல் முறையா சந்திக்கிறேன். அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. என் கூட படிச்சவங்கள அவங்க ஒரு ஏரியா இருக்கிறது எனக்கு பெருமையா இருக்குது. ஐடிஐ படித்தவங்களுக்கு கண்டிப்பாக வேலையை தர வேண்டும்.
சுற்றி சுற்றி பார்த்துட்டு நீ சொன்ன கரெக்டாக ஏறி பார்த்து.